நீ பேசுறது மட்டும் இல்லாம தடவிட்டையா, தடவு நிலை ஒரு கோட்டான், அது எல்லை கடந்து விட்டாய். மூவனுடைய பல்ல அப்படி புடுங்கிட்டு அந்த பல்ல கொண்டு போய் எங்க வைக்கிறாரு தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் நம்ம இந்த மியூசியத்துல கொண்டு போய் ஒரு அருங்காட்சியத்துல பொருளை வைப்போம் இல்ல, அது மாதிரி அந்த பல்ல புடுங்கிட்டு போய் வீரர்கள்லாம் தங்கக்கூடிய பாசறையில கொண்டு போய் அந்த நிலவு கதவுல இப்படி கட்டி தொங்க விடுறாருங்களாமா. ஒரு மன்னன் பேரு மூவன் மன்னன், இன்னொரு மன்னன் பேரு பொறையன். இந்த மூவன்கிற மன்னன் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட குணம் கொண்டவர்னா, யாருக்கிட்டையும் வந்து இன்முகத்தோட பேச மாட்டாராம். யாரா இருந்தாலுமே அந்த எடுத்தெறிஞ்சு பேசுறது, ஒரு மதி பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் மதிப்பு கொடுக்கறது இல்லை, இப்படிதான் அவரு எப்பவுமே இருப்பாருங்களாமா. அது எல்லாம் பெருசா தெரியல. ஆனா எல்லாரும் அவர் வந்து கண்டிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்க இப்படி பண்றது முறை இல்லை, இது தவறுன்னு கண்டிச்சாலுமே அந்த மூவன்கிற மன்னன் கேட்கறது இல்ல. இது ஒரு கட்டத்துக்கு மேல எல்லை மீறிடுச்சு. எப்படி எல்லை மீறிடுச்சுன்னா, வேறொரு நாட்டு பெண்ணை அல்லது அந்த நாட்டுக்கு ஒரு பெண்ணுன்னு தான் குறிப்பிடுறாங்க, அந்த பெண்ணை இவன் இதே போல் இழிவுபடுத்தி பேசிடுறான். இழிவுபடுத்தி பேசுவது மட்டும் இல்லாம அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பெண்ணை வந்து தடவிடுறானுங்க. அதாவது ஒரு பெண்ணை தடவி இழிவுபடுத்தி ஒரு மன்னன் பேசி விடுகிறான். இத பேசி இந்த கேட்டோன்னா அந்த அவன் ஒரு பெண் தானே, ஒரு பெண் எப்படி ஒரு மன்னனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்? ஆனா இவன் செஞ்ச செயலு சரியில்லை. அப்ப இந்த பெண் போய் தன்னோட தோழி கிட்ட சொல்றா, இந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த தோழி சொல்றா, நீ கவலைப்படாத, நம்ம மன்னர் பொறையங்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போவோம், இதற்கு அவர் நமக்கு உதவுவாருன்னு தோழி வந்து பாதிக்கப்பட்ட தோழியை கூப்பிட்டு மன்னர்கிட்ட போய் முறையிடுறான். இப்ப மன்னன் வந்து விசாரிச்சுட்டு, ஆஹ் சரிதான், அந்த மூவன்கிற மன்னன் இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டிருக்காங்கிறது உறுதிபட தெரிஞ்ச உடனே அந்த நாட்டின் மூவன் ஆட்சி செய்யும் நாட்டின் மீது போர் தொடுக்கிறார் இந்த பொறையன் மன்னன். எதுக்காக போர் பாருங்க, உன் நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எனக்கு வேணும்னோ, இல்ல உன்னுடைய நாட்டு எல்லை எனக்கு வேணும்னோ, நீ எனக்கு திரை, அதாவது கப்பன்னு சொல்றோம் இல்லைங்களா, திரை செலுத்து வரி, அதெல்லாம் எதுக்காகவும் இல்லைங்க. நீ பண்பை மீறி விட்டாய், ஒரு தனி மனிதனின் ஒழுக்கத்தை மீறி விட்டாய், அதற்கு உன்னை மீது நான் போர் தொடுக்கிறேன். போர் தொடுக்கிறாருங்க. அப்படி போர் செஞ்சு அது போர்ல இந்த பொறையன் வந்து கடுமையா போர் புரிகிறார். போர் புரிந்து அந்த மூவனுடைய பல்ல அப்படி புடுங்கிட்டு அந்த பல்ல கொண்டு போய் எங்க வைக்கிறாரு தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் நம்ம இந்த மியூசியத்துல கொண்டு போய் ஒரு அருங்காட்சியத்துல பொருளை வைப்போம் இல்ல, அது மாதிரி அந்த பல்ல புடுங்கிட்டு போய் வீரர்கள்லாம் தங்கக்கூடிய பாசறையில கொண்டு போய் அந்த நிலவு கதவுல இப்படி கட்டி தொங்க விடுறாருங்களாமா. கட்டி தொங்க விட்டு அந்த மன்னன் சொல்றாரு, பண்புங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். அந்த பண்பை மீறி செயல்படுற யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இது அந்த மன்னனுக்கும் பொருந்தும், இங்கிருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பொருந்தும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும் என்று அந்த மன்னன் அந்த நினைவாக அந்த பல்லை, எப்படிங்க பல்லு நம்ம எல்லாம் பேசுறவங்க பல்லு போனா சொல்லு போச்சுப்பாங்க, அங்க பல்லையே புடிக்கிட்டு வந்துட்டாருங்க. அந்த பல்லை கட்டி தொங்க விடுகிறார் மன்னன். இதுதாங்க நம்ம இலக்கியம். இலக்கியம்னா இப்படி இருக்கணுங்க. நாங்க அதனாலதான் எங்க தமிழ் இலக்கியம் உயர்ந்ததுன்னு பேசிட்டு இருக்கிறோம். சரி, அந்த இலக்கியம் எந்த இலக்கியத்தில் எழுதியிருக்குன்னா நற்றிணை பாடல் வந்து பதினெட்டுல எழுதியிருக்குதுங்க. நற்றிணை பாடல் பதினெட்டு, அதனுடைய பாடல் வரிகள் பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க. பருவல் நெஞ்சமோடு பல் படர் அகல, பல்படர் அகல வருவார் வாழி தோழி மூவன் முழுவலி முள் எயிறு அழுந்திய கதவின். இந்த கதவுல தொங்குறது அழுந்திய கதவின் காணல் அம் தொண்டி பொருணன் வெண்வேல். அதான் பொறையன் மன்னன், பொருணன் பொரு நன் வெண்வேல் தேரல் அருந்தானையை பொறையான் பாசறை. இந்த தேரல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மன்னனுக்கு வந்து இந்த ஒரு பெண்ணின் விருப்பமின்றி இந்த மன்னன் செய்த செயலை கேட்டு தீயை போல் கண்கள் சிவந்து சினத்தை வெளிப்படுத்தினார். அதான் தேரல் அப்படிம்பாங்க. தேரல்ங்கிறதுக்கு இப்படி ஒரு பொருள் உண்டு. தேரல் அருந்தானை பொறையன் பாசறை நெஞ்சம் நெடுங்குரு உம் துஞ்சா மறவர் திரை தபு கடலின் இனிது கண்படுப்பா கடாம் களியி. இந்த கடாம்னாங்க அதை வந்து பாத்தீங்கன்னா அதான் அந்த மானிடன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இழிவுபடுத்தி விடுவது. கடா ஆம் களியினா இழிவுபடுத்துறது, மானிட பண்பை நீ மீறி விட்டாய். கடாம் களியி கதன் அடங்க அதனை தடவு நிலை. நீ பேசுறது மட்டும் இல்லாம தடவிட்டையா, தடவு நிலை ஒரு கோட்டான், அது எல்லை கடந்து விட்டாய். ஒன்று இலங்கு அருவிய குன்ற இருந்தோரே, இறந்தோரே. இறந்தோர்னா இறந்ததையும் குறிக்கும், இருந்த நினைவு நாளுகளையும் குறைக்கும். இப்போ நம்ம எல்லாம் வந்து இறந்த நினைவு நாள்ல கொண்டாடுறோம் இல்லையா, அதுதான் உன் பல்ல புடுங்கிட்டு போறேன், இதை உன்னோட நினைவுலையும் வெய்யு. உலகத்துல இருக்கிற யாரெல்லாம் தப்பு பண்றான்னு நினைக்கிறானோ அவனோட மனசுலயும் இது பதியட்டும். நாம் மன்னனாக இருப்போங்கிறதுக்காக என்ன வேணாலும் செஞ்சு விட வேண்டுங்கிற எண்ணம் எவருக்குள்ளும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு மன்னன் இன்னொரு மன்னனை தண்டிக்கிறார். இதுதாங்க தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியம். இது போன்ற செய்திகளை கேட்பதற்கு நமது நூல் காஞ்சியில் தொடர்ந்து இணைந்திருங்கள். பேச வாய்ப்பு கொடுத்த மீனுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.